விசுவாசம் அன்பு நிறைந்த நல் குடும்பங்களாய், இறை பற்று மறைபற்ற மிகுந்த நல் குடும்பங்களாய், ஜெபம் செய்து செழித்திடும் சீர்மிகு குடும்பங்களாய், ஜெபம் செய்து செழித்திடும் சீர்மிகு குடும்பங்களாய், எங்கள் குடும்பங்கள் வாழ்ந்திட வளர்ந்திட அருள் செய்யும் திருக்குடும்பம். எங்கள் குடும்பங்கள் வாழ்ந்திட வளர்ந்திட அருள் செய்யும் திருக்குடும்பம். தெய்வீகம் கமழ்ந்திடும் திருக்குடும்பம் எங்கள் பாதுகாவலானது. தினம் தினம் அதன் புகழ் பாடுவோம், நன்றி கூறி நாளும் வாழ்த்துவோம்.
கிறிஸ்து இயேசுவோடு இணைந்து வாழும் இறைமக்கள் யாவருக்கும் வாழ்த்து கூறுங்கள். என்னோடு இருக்கிற சகோதர சகோதரிகள் உங்களுக்கு வாழ்த்து கூறுகிறார்கள். பிலிப்பியர் நான்காம் அதிகாரம் இருபத்தி ஒன்றாவது இறைவார்த்தை. மனித நாவும் அதைப்போல ஒரு சிறிய உறுப்புதான். ஆனால் பெரிய காரியங்களை சாதிப்பதாக அது பெருமை அடிக்கிறது. யாக்கோபு மூன்றாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம். சிறிய செயல்கள், சிறிய வார்த்தைகள், சிறிய பாவங்கள் மனித வாழ்வில் பெரிய மாற்றங்களையும் ஆசீர்வாதங்களையும் சாபங்களையும் கொண்டு வருகிறது. முதல் மனிதன் ஆதாமின் சிறிய செயலான கீழ்ப்படியாமை உலக மக்கள் அனைவருக்கும் பாவத்தை கொண்டு வந்தது. தாவீதின் சிறிய பாவம் அவனுக்கு மனவேதனையும் ஆசீர்வாத இழப்பையும் கொண்டு வந்தது. சீரியா தேசத்து அடிமை பெண்ணின் சிறிய நாவின் வார்த்தை நாகமானுக்கு பெரிய விடுதலையை கொடுத்தது. சிறிய பையனின் சிறிய உணவு ஐயாயிரம் பேருக்கும் அதிகமானோருக்கு உணவளித்தது. சிறிய கடிவாளம் குதிரையின் முழு சரீரத்தையும் வழி நடத்துகிறது. சிறிய சுக்கான் பெரிய கப்பலை சரியாக நடத்துகிறது. சிறிய நெருப்பு பெரிய காட்டையும் அதிலுள்ள மரங்களையும் விலங்குகளையும் அழித்து விடுகின்றன என்று குறிப்பிடப்படுகிறது. நாவு நமது உணர்வுகளையும் நினைவுகளையும் கருத்துகளையும் வெளிப்படுத்த ஆண்டவர் நமக்கு கொடுத்த அற்புதமான அவயம்.
மரணமும் ஜீவனும் நாவின் அதிகாரத்தில் உள்ளது. இதயத்தின் நிறைவை நாவு பேசும். நாவை சரியாக பயன்படுத்தாவிட்டால் அது அழிவை உண்டாக்கும் நெருப்பு. ஒரு மனிதனை கோபமூட்டினால் அவன் நல்லவனா கெட்டவனா என்பது தெரியும். அவன் வாயிலிருந்து அக்னி கந்தகமான வார்த்தைகள் வரும். இதனாலே பிற மனிதனை சபிக்கிறான். இயேசு கிறிஸ்துவை கவனித்து பாருங்கள். அவர் வாயிலிருந்து புறப்பட்ட வார்த்தைகள் வல்லமையுடையதாய், அதிகாரமுடையதாய், மனிதனுடைய தேவையை சந்திப்பதாய், கடவுளுக்கு மகிமையை கொண்டு வருவதுமாய் இருந்தது. இயேசுவின் ஒரே வார்த்தையில் நயின் ஊர் விதவையின் மகன் மரணத்தினின்று உயிர் பெற்றான். நூற்றுக்கதிபதியின் வேலைக்காரன் ஒரு வார்த்தையினால் சுகமானான். மரித்து நான்கு நாளான லாசர் இயேசுவின் வார்த்தையினால் உயிர் பெற்றான். இயேசு இறையரசை பற்றிய உண்மைகளை எளிய உவமை வார்த்தைகளால் எளியவர் கல்லாதவரும் புரிந்து கொள்ளும்படி செய்தார். இயேசு தமது நாவின் திறமையினால் பரிசேயர், சதுசேயர், வேத பாதகரின் வாயை அடைத்தார். இயேசுவின் வார்த்தை நம்பிக்கை, புதுவாழ்வு, நித்திய ஜீவனை கொடுத்தது. நமக்கு இறைவன் கொடுத்த நாவினால் படைத்த மீட்ட கடவுளை போற்றுவோம், துதிப்போம், நன்றி செலுத்துவோம். நமது நாவு பிறரை திட்டவோ சபிக்கவோ தூஷிக்கவோ தடுமாறட்டும், அஞ்சட்டும். நமது நாவு விசுவாச நெருப்பை மூட்டி சான்று பகர்ந்து கடவுளை மகிமைப்படுத்தட்டும். கடவுளே, நீர் கொடுத்த சிறிய நாவுக்காக நன்றி. அதை சரியாக பயன்படுத்த உதவி செய்யும். உம்மை புகழ்ந்து பாட ஆராதிக்க உதவும். இயேசுவில் பிதாவே, ஆமேன். நாம் தூங்க செல்லும் முன் இந்த நல்ல நாளை நமக்கு தந்து பல அருட்கொடைகளை வழங்கிய இறைவனுக்கு நன்றி செலுத்துவோம். இன்று நாம் செய்ய தவறிய நம் கடமைகளை இறைவனிடம் சொல்லி மன்னிப்பு வேண்டுவோம். மேலும் நாம் ஏதாவது நன்மை செய்திருந்தால் அவற்றை நம் அன்பின் காணிக்கையாக இறைவனுக்கு ஒப்பு கொடுப்போம். வாருங்கள், நாம் இணைந்து குடும்ப ஜெபம் ஜெபிப்போம்.
தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமீன்.
ஆமீன்.
அன்பின் ஆவியே, இன்று நாங்கள் ஜெபிக்கவிருக்கும் குடும்ப ஜெபத்தில் பக்தியுடனும் விசுவாசத்துடனும் பங்கு கொள்ள உமது பிரசன்னத்தாலும் வரங்களாலும் எங்கள் அனைவரையும் நிரப்பி அருளும்.
ஆமீன்.
ஆமீன்.
அன்பான இறைமக்களே, இன்று நாவால் வரும் தீமை என்பதை குறித்து நம் கடவுளாகிய ஆண்டவர் திருத்தூதர் பவுல் வழியாக நமக்கு கூறும் இறை வார்த்தையை இப்போது கேட்டு தியானிப்போம்.
திருத்தூதர் பவுல் யாக்கோபுக்கு எழுதிய திருமுகத்திலிருந்து வாசகம், அதிகாரம் மூன்று, இறை வார்த்தைகள் ஒன்று முதல் பனிரெண்டு முடிய. என் சகோதர சகோதரிகளே, உங்களுள் பலர் போதகராக விரும்ப வேண்டாம். போதகர்களாகிய நாங்கள் மிக கண்டிப்பான தீர்ப்புக்கு உள்ளாக வேண்டுமென உங்களுக்கு தெரியும். நாம் எல்லாருமே அடிக்கடி தவறுகிறோம். பேச்சில் தவறாதோர் நிறைவு பெற்றவர் ஆவர். அவர்களே தம் முழு உடலையும் கட்டுப்படுத்த வல்லவர்கள். குதிரைகளை அடக்க அவற்றின் வாயில் கடிவாளத்தை போடுகிறோம். இவ்வாறு குதிரைகளை முழுவதுமாக கட்டுப்படுத்துகிறோம். கப்பல்களை பாருங்கள். அவை எத்துணை பெரியனவாக இருந்தாலும் கூட கடுங்காற்றால் அடித்து செல்லப்பட்டாலும் கப்பல் ஓட்டுவோர் சிறியதொரு சுக்கானை கொண்டு தாம் விரும்பும் திசையை நோக்கி அவற்றை செலுத்துகின்றனர். மனித நாவும் அதே போல ஒரு சிறிய உறுப்புதான். ஆனால் பெரிய காரியங்களை சாதிப்பதாக அது பெருமை அடிக்கிறது. பாருங்கள், சிறியதொரு தீப்பொறி எத்துணை பெரிய காட்டை கொளுத்தி விடுகிறது. நாவும் தீ போன்றதுதான். நெறிகெட்ட உலகின் உருவே அது. நம்முடைய உள்ளுறுப்புகள் ஒன்றாக அமைந்திருக்கும் இந்த நா நம் உடல் முழுவதையும் கறைப்படுத்துகிறது. அது நம் வாழ்க்கை சக்கரம் முழுவதையும் எரித்து விடுகிறது. எரிப்பதற்கான நெருப்பை நரகத்திலிருந்தே பெறுகிறது. காட்டில் வாழ்வன, பறப்பன, ஊர்வன, கடலில் வாழ்வன ஆகிய எல்லா உயிரினங்களையும் மனிதர் அடக்கிவிடலாம், அடக்கியும் உள்ளனர். ஆனால் நாவை அடக்க யாராலும் முடிவதில்லை. கட்டுப்படுத்த முடியாத அளவுக்கு அது கொடியது. சாவை விளைவிக்கும் நஞ்சு நிறைந்தது. தந்தையாம் ஆண்டவரை போற்றுவது அந்நாவே. கடவுளின் சாயலாக உண்டாக்கப்பட்ட மனிதரை தூற்றுவதும் அந்நாவே. போற்றலும் தூற்றலும் ஒரே வாயிலிருந்து வருகின்றன. என் சகோதர சகோதரிகளே, இவ்வாறு இருத்தல் ஆகாது. ஒரே ஊற்றிலிருந்து நன்னீரும் உவர் நீரும் சுரக்குமா? என் அன்பர்களே, அத்திமரம் ஒலிவ பழங்களையும் திராட்சை செடி அத்தி பழங்களையும் கொடுக்குமா? அவ்வாறே உப்பு நீர் சுனையிலிருந்து நன்னீர் கிடைக்காது. ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவனுக்கு நன்றி.
இறைவனுக்கு நன்றி.
இப்போது வாசிக்க கேட்டவற்றை பற்றி சில வினாடிகள் மௌனமாக தியானித்து அவ்வார்த்தைகளுக்கு ஏற்ப நாம் இன்று வாழ்க்கை நடத்தியிருக்கிறோமா என்று ஆன்ம சோதனை செய்வோம். என்னுடைய ஆன்மீக வாழ்வுக்கு தேவையான ஜெபம் என் வாழ்வில் முக்கிய இடம் பெறாமல் இருக்கின்றதா? கிறிஸ்தவ வாழ்வின் மதிப்பீடுகளை வாழ்ந்து காட்ட கடவுளிடம் அருளை கேட்காமல் இருந்தேனா? கிறிஸ்தவ வாழ்வில் துன்பம் வருகின்ற வேளைகளில் அதை தாங்கிக் கொள்ள இறைவனிடம் சக்தியை கேட்காமல் இருந்திருக்கிறேனா? இவற்றை குறித்து இப்போது சிந்திப்போம்.
ஆன்ம சோதனை செய்த நாம் நமது குற்றங்களுக்காக மனங்கசிந்து மன்னிப்பு கேட்போம். எல்லாமல்ல இறைவனிடமும் சகோதர சகோதரிகளே உங்களிடமும் எப்பொழுதும் கன்னியான பரிசுத்த மரியாயிடமும் அதிதூதரான புனித மிக்கேலிடமும் புனித ஸ்நாபகரான புனித ராயப்பர் சின்னப்பரிடமும் புனிதர் எல்லோரிடமும் நான் பாவியென்று ஏற்றுக்கொள்கிறேன். ஏனெனில் என் சிந்தனையாலும் சொல்லாலும் செயலாலும் கடமையில் தவறியதாலும் பாவங்கள் பல செய்தேன். என் பாவமே, என் பாவமே, என் பெரும் பாவமே. ஆகையால் எப்பொழுதும் கன்னிகையான பரிசுத்த மரியாவையும் அதிதூதரான புனித மிக்கேலையும் ஸ்நாபகரான புனித அருளப்பரையும் அப்போஸ்தலரான புனித ராயப்பர் சின்னப்பரையும் புனிதர் எல்லோரையும் சகோதர சகோதரிகளை உங்களையும் நம் இறைவனாகிய ஆண்டவரிடம் சர்வேசனிடத்தில் எனக்காக வேண்டிக் கொள்ள மன்றாடுகிறேன்.
எல்லாமல்ல இறைவன் நம் மீது இரக்கம் வைத்து நம்முடைய பாவங்களை மன்னித்து நம்மை நித்திய வாழ்வுக்கு அழைத்து செல்வாராக.
ஆமீன். இப்போது இறைவன் நமக்கு செய்த அனைத்திற்கும் நன்றி கூறி நம் குடும்பத்தை ஒப்புக்கொடுப்போம். அன்பின் இறைவா, நீர் அமைத்து தந்த குடும்பத்துக்காக உமக்கு நன்றி. தினமும் குடும்பமாக ஜெபித்து உமையே தேடி உமக்கென்று வாழும்படியான கிருபையை எங்களுக்கு தந்ததற்கு நன்றி. இறைவா, எங்களுக்கு வழங்கிய அனைத்து கிருபைகளுக்கும் உமக்கு நன்றி. இந்த நாளில் இங்கு இருக்கும் அனைத்து குடும்பத்தினர் மற்றும் நண்பர்களின் வாழ்க்கைக்காக நாங்கள் நன்றி கூறுகிறோம். இந்த நாள் முழுவதும் எங்களோடு இருந்த கிருபைக்காக நன்றி. ஆண்டவரே, நாங்கள் நேசிக்கும் அனைவரின் பார்வையிலும் எங்களுக்கு விசுவாசத்தையும் வாழ்க்கையின் விலைமதிப்பற்ற தன்மையையும் காட்டியதற்கு நன்றி. எங்களுக்கு ஊக்கமளிக்கும் இயற்கைக்கு நன்றி. அன்பு இறைவா, எங்கள் மேஜையில் இருக்கும் ஒவ்வொரு உணவிற்கும் நன்றி. எங்களுக்கு ஒரு கூரையையும் பாதுகாப்பான வீட்டையும் தங்குமிடம் கொடுத்ததற்கு நன்றி. எங்கள் சோர்வுற்ற உடல்களை ஓய்வெடுக்கவும் எங்கள் வேலைக்காகவும் எங்கள் ஆரோக்கியத்திற்காகவும் எங்கள் அன்புக்காகவும் மற்றும் ஒற்றுமைக்காகவும் நன்றி. கடவுளே, நீர் எப்பொழுதும் எங்கள் வாழ்வில் இருப்பதற்காகவும் எங்களை வழிகாட்டி மற்றும் எங்களை பாதுகாக்கிறதுக்கும் நன்றி. ஆண்டவரே, நீங்கள் எங்களுக்கு வழங்கிய அனைத்து அருளுக்காகவும் உங்கள் ஆசீர்வாதம் இன்றும் எப்போதும் கொடுத்ததற்காக நன்றி. நம் ஒவ்வொருடைய சொந்த கருத்துக்களுக்காக மௌனமாக சிறிது நேரம் ஜெபிப்போம். எங்கள் அன்பான தந்தையே, அனைத்து குடும்பங்களையும் ஆசீர்வதியும். குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவரும் தமது பொறுப்புகளை உணர்ந்து செயல்படுவதன் மூலம் திரு குடும்பத்தைப் போல ஒன்றிணைந்த மனதுடன் வாழ செய்தருளும். எமது குடும்பங்களில் அன்பும் அமைதியும் ஒருவருக்கொருவர் உதவும் பண்பும் நாள்தோறும் வளர்வதாக. ஆண்டவரே, எமது குடும்பங்களுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். உமது திரு குடும்பத்தைப் போல அனைத்து குடும்பங்களையும் பரிசுத்தமாக்கும். தந்தையே, எமது குடும்ப வாழ்வில் வரும் அனைத்து இன்ப துன்பங்களையும் உம்மிடம் ஒப்புக் கொடுக்கின்றோம். நாம் ஒவ்வொருவரும் பிறரில் குறை காண்பதை விடுத்து அவர்களது நிறைவான கண்டுணர்வையும் பிறரை தூற்றுவதை விடுத்து அவர்களில் பரிவு கொள்ளவும் பிறரிடமிருந்து பெற்றுக்கொள்வதை விடுத்து பிறருக்கு கொடுக்கவும் வரமருளும். இதன் மூலம் எமது குடும்பம் உமது அன்பும் அமைதியும் ஊற்றெடுக்கும் இடமாக மாற்றப்படட்டும். ஆமீன். இவை அனைத்தையும் எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினால் ஒப்புக் கொடுக்கிறோம். ஆமீன்.
தூபம் போல் எம் ஜெபம் உந்தன் பாதம் சேர வேண்டும். நேச தந்தாய் உந்தன் அருள் எம்மை தேற்ற வேண்டும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.